வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சங்கமம் கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரோஜாவுக்கு லாவண்யாவை அணைத்து ஆறுதல் சொல்ல தோன்றியது. உண்மையை சொல்லு, நான் யாருக்காக உயிர் வாழணும்? ஒருத்தருக்காக வாழ்கிறோம் என்றோ வாழணும் என்றோ நினைப்பது வெறும் பிரம்மைதான். நாம் நமக்காகத்தான் வாழணும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு என்ன குறைச்சல்? லாவண்யாவின் கண்களில் கோபம் எட்டி பார்த்தது. தோ மறுபடியும் அதே வார்த்தை. எல்லோரும் அப்படித்தான் சொல்வாங்க, எனக்கு என்ன குறைச்சல் என்று. உங்களுக்கு என்ன தெரியும்? உண்மையிலேயே தெரியாது. ஏன்னா எங்களுக்கு என்ன தேவையோ, எதுக்காக நாங்க தவிக்கிறோமோ அது உங்களிடம் நிறையவே இருக்கு. அதனால் எங்களை போன்றவர்களால் உங்களை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களை விட்டுவிடுங்கள். லாவண்யா திடீரென்று ரோஜாவின் கையை பற்றி கொண்டே, ரோஜா, என் துரதிர்ஷ்டம் பகையாளிக்கும் வரக்கூடாது. பணம் என்பது இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இருந்தும் அனுபவிக்க முடியாது போனால் அதைவிட நரக வேதனை வேறு எதுவும் கிடையாது. ரோஜாவுக்கு உண்மையாகவே புரியவில்லை. லாவண்யாவுக்கு என்ன குறைச்சல்? இதைவிட வேறு என்னதான் வேண்டும்? லாவண்யாவின் பார்வையில் மகிழ்ச்சியின் அளவுகோல்தான் என்ன? லாவண்யாவை வற்புறுத்தி காஃபி குடிக்க செய்து ரோஜா வெளியே வந்தாள். ரோஜா வேணுகோபாலனின் அறைக்கு சென்றபோது அவர் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். காலடி சத்தம் கேட்டதும் பேப்பரை நகர்த்தி கோபமாக ஏதோ சொல்ல போனார். ரோஜாவை பார்த்ததும் நிறுத்திவிட்டார். நீயா ரோஜா? வாமா, இன்னைக்கு ஏன் இவ்வளவு நேரம்? காஃபி கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டே அன்புடன் கேட்டார். நான் வந்து ரொம்ப நேரமாகிவிட்டது. ரொம்ப நேரமாகிவிட்டதா? ஆமாம், லாவண்யாவுடன் இருந்தேன். லாவண்யாவின் பெயரை கேட்டதும் அவருடைய முகம் கோபமாக மாறியது. மறுபடியும் பேப்பரை கையில் எடுத்துக்கொண்டு மௌனமாக காஃபியை பருகத் தொடங்கினார். லாவண்யா அழுது கொண்டிருக்கிறாள் என்ற மெதுவான குரலில் சொன்னாள் ரோஜா. அழட்டும், சிலருடைய பிறவி குணங்களில் அழுகையும் ஒன்று. நீங்கள் அந்த பெண்ணை இப்படி வேதனைப்படுத்துவது நன்றாக இல்லை. நானா? அவர் நிமிர்ந்து பார்த்தார். ஆமாம், நீங்கள்தான். நீ கூட என்னையே குற்றம் சாட்டுகிறாயே ரோஜா. குற்றம் சாட்டுகிறேன் என்று இல்லை. இன்று நடந்ததையே பாருங்கள். எவ்வளவு சின்ன விஷயம். லாவண்யா விரும்பிய அந்த நெக்லஸை அவளுக்கு கொடுத்திருக்கலாமே.
அது ராதையோடது. இதுவரை ராதைக்காக வாங்கியதெல்லாம் அவளுக்குத்தான் கொடுத்திருக்கிறேன். அசல் விஷயம் அது இல்லை. எது இல்லையோ அதுதான் வேண்டுமென்ற பிடிவாதம். இதற்கெல்லாம் லாவண்யாவின் மனதில் இருக்கும் அதிருப்திதான் காரணம். சின்ன விஷயம் கிடைத்தாலும் அது எரிமலை குழம்பாய் பொங்கி வெளியேறுகிறது. உண்மையாக இருக்கலாம். என்னை என்ன செய்ய சொல்கிறாய்? பணம் தேவைப்பட்ட போதெல்லாம் தருகிறேன். எப்படி நடந்து கொண்டாலும் சத்தம் போடுவதையும் நிறுத்திவிட்டேன். நல்ல பையனாக பார்த்து அவளுடைய திருமணத்தை முடித்து விடுங்கள். நான் தயாராகத்தான் இருக்கிறேன். ஆனால் நல்ல பையன் கிடைப்பது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லையே. அவளுடைய மனதில் யாராவது இருந்தால் சொல்ல சொல்லு. எனக்கு ஆட்சேபனை இல்லை. உண்மையை சொல்கிறேன் ரோஜா. அவளுடைய எதிர்காலம் பற்றித்தான் எனக்கு கவலையாக இருக்கிறது. நான் போன பிறகு அவளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று நினைத்து பார்க்கவே பயமாக இருக்கிறது. ரோஜாவுக்கு அவருடைய வேதனை புரிந்தது. லாவண்யாவை அவரால் கட்டுப்படுத்தவும் முடியாது. பார்த்து கொண்டு வெறுமே இருப்பதும் இயலாத காரியம். அந்த நெக்லஸை இப்படி கொடுங்கள், லாவண்யாவிடம் தருகிறேன். என்ன நினைத்து கொண்டாரோ உடனே எழுந்து பீரோவிலிருந்து நெக்லஸை எடுத்து ரோஜாவிடம் கொடுத்தார். ரோஜா நெக்லஸை எடுத்துக்கொண்டு வெளியே வந்துவிட்டாள். ரோஜா ஹாலுக்கு வரும்போது லாவண்யா யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தாள். உண்மையாய் சொல்கிறேன், எனக்கு செத்து போகணும் போல இருக்கு. இன்று உன்னை பார்க்காவிட்டால் நிஜமாகவே உயிரை விட்டு விடுவேன். பிராமிஸ். மாலை 6 மணிக்கா? அதுவரை என்ன செய்யட்டும்? Okay, good bye. போனை வைத்து விட்டாள். லாவண்யா முகத்தில் தென்பட்ட மகிழ்ச்சியை கவனித்த ரோஜா போன் யாருக்கு செய்தாள் என்பதை எளிதாக யூகித்து விட்டாள். ரோஜாவை பார்த்ததும் லாவண்யா சொன்னாள், நான் ஜேம்ஸுக்கு போன் செய்தேன். மாலையில் வெளியே போனால் திரும்பி வர நள்ளிரவுக்கு மேல் ஆகிவிடும் என்று அப்பாவிடம் சொல்லிவிடு. ரோஜா அதை காதில் வாங்காதவள் போல ஜேம்ஸை அறிமுகப்படுத்துவதாக சொன்னதோடு சரி, இதுவரை அவரை வர சொல்லவே இல்லையே என்றாள் பொய் சினத்துடன். எங்கே வீட்டுக்கு வர சொன்னால் தோ வருகிறேன் என்று சொல்வானே தவிர வரவே மாட்டான். இந்த தடவை தீபாவளிக்கு அழைக்கப் போகிறேன். என்ன ஆளோ, எதிரில் இருக்கும்போது உயிரையே கொடுப்பது போல் நடந்து கொள்வான். கண் மறைவானால் போதும், என் நினைவே இருக்காது. ஆண்கள் அப்படித்தான், அவர்களை நம்பக்கூடாது. நாக்கு நுனி வரை வந்த வார்த்தைகளை எப்படியோ கட்டுப்படுத்தி கொண்ட ரோஜா, நான் தைத்து கொடுத்த கை குட்டையை கொடுத்தீர்களா என்று கேட்டாள். இன்று கொடுக்கப் போகிறேன். அவரை பார்த்தால் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். என்னவென்று? எங்கள் லாவண்யாவின் இதயம் முழுவதும் அவர்தான் இருக்கிறார் என்று.
லாவண்யா சிரித்து விட்டாள். ரோஜாவின் மனம் லேசாகிவிட்டது. ஒரு முறை கண்களை மூடிக்கொள்ளுங்கள். கைகளை பின்புறமாய் மறைத்தபடி ரோஜா சொன்னாள். எதுக்கு? வேலை இருக்கு. என்னவென்று சொல்லக்கூடாதா? உங்களுக்கு பிடித்தமானதுதான். என்னவாக இருக்கும்? லாவண்யா கண்களை மூடிக்கொண்டாள். ரோஜா லாவண்யாவின் பின்பக்கமாய் நின்று நெக்லஸை எடுத்து அவள் கழுத்தில் அணிவித்தாள். நெக்லஸ் உடலில் பட்டதும் திடுக்கிட்ட லாவண்யா விரல்களால் தடவி பார்த்து கண்களை திறந்தாள். உடனே ரோஜா பக்கம் திரும்பியவள், இதை எதுக்கு எடுத்துக்கிட்டு வந்தாய்? யார் உன்னை கொண்டு வர சொன்னது என்று உடனே கழற்ற போனாள். வேண்டாம் வேண்டாம், எடுக்காதீங்க, ரொம்ப நன்றாக இருக்கு. ரோஜா கெஞ்சுவது போல் லாவண்யாவின் கைகளை தடுத்து பிடித்து கொண்டாள். லாவண்யா கோபமாய் சொன்னாள், நான் இதற்காக அழுது கொண்டிருப்பதாக நீ எண்ணிவிட்டால் அது முற்றிலும் தவறு. நான் வருத்தப்படுவது அப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு. எனக்கு பொறுப்பு கிடையாதாம், வீட்டு விஷயத்தில் அக்கறை கிடையாதாம். யாருடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளணும்? அவருக்கோ என் நிழலை கூட பிடிக்காது. நீதான் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறாயே. முன்பின் தெரியாத உன்னிடம் காண்பிக்கும் அன்பில் 1000ல் ஒரு பங்காவது என்னிடம் காண்பித்திருக்கிறாரா? உலகத்தில் மற்ற பெற்றோரை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாயிருக்கும். அவர்கள் தம் குழந்தைகளிடம் எவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள். நான் என்ன பாவம் செய்தேன் என்று எனக்கு ஏன் இந்த நிலைமை? நான் ஊரை சுற்றுகிறேனாம். புடவைகள் இருந்தால் கட்டிக்கொள்வதும் நகைகள் இருந்தால் போட்டுக்கொள்வதும் ஒரு தப்பா? என்னை பார்க்கிறவர்கள் மேனா மினுக்கின்னு நினைத்தால் நான் என்ன செய்யட்டும்? உண்மையாக நான் எப்படி போனால் இவர்களுக்கு என்ன? அவர்கள் விஷயத்தை விடு. என்னை பெற்ற தந்தையே என்னை புரிந்து கொள்ளாவிட்டால் எப்படி? ஆவேசமாய் கொட்டி தீர்த்தாள் லாவண்யா. ரோஜா மென்மையான குரலில் பதிலளித்தாள். நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் உங்கள் இருவருக்கும் இடையே ரொம்ப சின்ன விஷயம்தான் சுவராயிருக்கிறது. இந்த கருத்து வேறுபாடு என்பது ரொம்ப வேதனை தரும் விஷயம். யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நீங்கள் வருத்தப்படுவானேன்? எல்லோரையும் புரிந்து கொள்ள நீங்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? புதிய விஷயம் கேட்பது போல் லாவண்யா நின்று விட்டாள். இதற்குள் சமையல்காரன் அழைக்கும் குரலை கேட்டதும் ரோஜா கீழே போகப் போனவள் சற்று நின்று, லாவண்யா, நீங்கள் எப்போதும் சுகமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த உலகில் நிறைய பேர் இல்லாத வேதனைகளை இருப்பதாக கொண்டு இருக்கிற சுகத்தை இல்லாமல் செய்து கொள்வார்கள். அது போன்ற முட்டாள்களில் ஒருவராய் நீங்கள் இருக்கக்கூடாது என்று அங்கிருந்து போய்விட்டாள்.
சிநேகிதியாய் களங்கமில்லாத வெள்ளை மனதுடன் ரோஜா அளித்த இந்த அறிவுரைக்கு பின் வேறு ஏதாவது அர்த்தம் புதைந்திருக்குமோ என்று தேடிய லாவண்யா ரோஜா போன திசையையே பார்த்து கொண்டிருந்தாள். கை விரல் தன்னிச்சையாய் கழுத்தில் இருந்த நெக்லஸை தடவி பார்த்தன. நான் கேட்டபோதே இதை கொடுத்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். தான் சொல்வதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாதவர் ரோஜாவின் சொல்லை மட்டும் எவ்வளவு மதிக்கிறார். ரோஜா என்ன மந்திரம் போட்டாள்? ரோஜாவுக்கு திடீரென்று தன் மீது இவ்வளவு அக்கறை ஏற்படுவானேன்? சமீபத்தில் தன்னை சந்தோஷப்படுத்த பலவிதமாய் முயன்று வருகிறாள். நெக்லஸை கொடுத்துவிட்டால் தன்னுடைய மகிழ்ச்சி திரும்பிவிடும் என்று ரோஜா நினைத்தாள் போலும். அவளுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? இந்த வீட்டில் நுழையும் போது இந்த எண்ணம் ஏற்பட்டிருக்காது. இந்த வீட்டு நிலைமை, இந்த சண்டை பூசல்களை கவனித்த பிறகு ரோஜா மனதில் ஏதோ திட்டம் உருவாகி இருக்க வேண்டும். ராதையோ வாய் பேச முடியாதவள், தன்னை நல்லவள் ஆக்கிக் கொள்ள திட்டம் போடுகிறாளா இருக்கும். எப்போதும் பெண்களின் ஜோலிக்கே போகாத தன் தந்தை ரோஜாவிடம் இவ்வளவு அபிமானமும் அக்கறையும் வைத்திருப்பது லாவண்யாவுக்கு விசித்திரமாக இருந்தது. யாருக்கு தெரியும், இந்த உலகில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நட்பாய் இருந்து கொண்டே ரோஜாவை இந்த வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நடக்கணும். ஹோட்டலுக்கு வெளிப்புறமாயிருந்த கார்டனில் சந்திரன் சிகரெட் பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அழகான புல்வெளியில் ஆங்காங்கே வட்டமான டேபிள்கள், அதை சுற்றி வேலைப்பாடு மிகுந்த நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. தொலைவில் இருந்து இனிமையான இசை ஒலித்து கொண்டிருந்தது. நாற்காலியில் சரிந்து உட்கார்ந்திருந்த சந்திரன் கை கடிகாரத்தை பார்த்து கொண்டான். லாவண்யா சொன்ன நேரத்துக்கு 5 நிமிடங்கள் முன்பாக வந்து விடுவாளே ஒழிய லேட்டாக வரமாட்டாள். சமீப காலத்தில் சந்திரன் லாவண்யாவுடனான நட்பை குறைத்து கொள்ள நிச்சயித்து கொண்டு கிட்டத்தட்ட சந்திப்பதையே நிறுத்திவிட்டான். ஆனால் போன வாரம் மேலிடத்திலிருந்து லாவண்யா பல லட்சங்களுக்கு வாரிசு என்றும் அவர்கள் வீட்டில் பணமும் நகைகளும் நிறைந்திருக்கின்றன என்றும் அந்த பெண்ணை கவர்ந்து எப்படியாவது அந்த வீட்டில் நுழைய வேண்டுமென்றும் சந்திரனுக்கு ஆணை வந்தது. அவர்களின் எண்ணம் என்னவென்று சந்திரனுக்கு புரிந்து போயிற்று. லாவண்யாவுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த வீட்டு நிலவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த வீட்டையே கொள்ளையடிக்க வேண்டும். எதையும் தன்னால் செய்ய முடியும். ஆனால் தன்னிடம் நம்பிக்கை வைத்து கல்மிஷம் இல்லாமல் பழகி வரும் லாவண்யாவை ஏமாற்ற தன்னால் முடியாது. தன்னை பார்த்ததும் மின்னல் ஒளி வீசும் அந்த கண்களில் பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்த இயலாது. என்றும் இல்லாத விதமாய் லாவண்யாவின் விஷயத்தில் சந்திரனின் மனதில் போராட்டம் துவங்கியது.
முதல் தடவை திருடிய போதே மனதளவில் தான் இறந்துவிட்டதாகவும் எந்த உணர்வுகளும் தன்னை பாதிக்காது என்றும் நினைத்திருந்த சந்திரனுக்கு தன் இதயம் இன்னும் உயிருடன் இருப்பதையும் அது லாவண்யாவின் நட்பில் துளிர்ந்து பலம் பெற்றிருப்பது போலவும் உணர்ந்தான். முதல் முறையாய் லாவண்யாவை பார்க்கும்போது பணக்காரர்கள் இடம் ஏற்படும் துவேஷமும் பகை உணர்ச்சியும் தான் சந்திரனுக்கு ஏற்பட்டது. அதனாலேயே லாவண்யாவிடம் அறிமுகம் ஏற்படுத்தி கொண்டு நட்பை வளர்த்து கொண்டான். ஆனால் லாவண்யாவுடன் நட்பு வளர வளர அவளுடைய சுபாவம் புரிந்த பிறகு அவனுக்கு தன் மீதே வெறுப்பு ஏற்பட்டது. லாவண்யாவுக்கு தன்னால் துளி கூட ஆபத்து வரக்கூடாது என்ற எண்ணம் அவன் அறியாமலேயே மனதில் திடமாய் படிந்துவிட்டது. போன மாதம் நடந்த முரளியின் கொலையால் அது மேலும் ஆழமாக பதிந்து போயிற்று. முரளிக்கு தன் வயதுதான் இருக்கும். தன்னை விட 2 வருடங்களுக்கு முன்பே இந்த கூட்டத்தில் சேர்ந்து விட்டான். சின்ன குழந்தைகளை கடத்தி கொண்டு வருவதில் மிகவும் திறமை வாய்ந்தவன். முரளியின் பெற்றோர் சின்ன வயதிலேயே இறந்து விட்டார்களாம். உறவினர் வீட்டில் வளர்ந்து வந்திருக்கிறான். கன்னியாகுமரியில் குக்கிராமத்தில் பிறந்த முரளிக்கும் இந்த கூட்டத்துக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டதோ அந்த கடவுளுக்குத்தான் தெரியும். காற்று போன போக்கில் வந்து சேர்ந்தேன் என்று சிரிப்பானே தவிர வேறு எதையும் சொல்ல மாட்டான். 4 மாதங்களுக்கு முன் முரளி மேலிடத்து உத்தரவின் பெயரில் சேட் பன்னாலாலின் வீட்டில் டிரைவராக சேர்ந்தான். பன்னாலால் நகரத்தில் லேவாதேவியில் பெரிய வியாபாரி. மனைவி இறந்த பிறகு 2வது திருமணம் செய்து கொண்டான். 2வது மனைவியாக வந்த பெண் தொட்டாலே கன்று விடும் அளவுக்கு அழகாயிருந்தாள். முரளி அந்த வீட்டில் சேர்ந்த 2 மாதங்களுக்குள் அவளுக்கும் முரளிக்கும் நெருக்கம் ஏற்பட்டது. முரளியின் நண்பனாய் அவர்கள் வீட்டுக்கு ஓரிரு முறை சந்திரன் போயிருக்கிறான். குழந்தைத்தனம் மாறாத முகத்துடன் இருந்த அந்த பெண்ணுக்கு 4 வயதில் மகன் இருப்பதாக தெரிந்த போது அவர்களால் நம்பவே முடியவில்லை. அவ்வளவு இளமையாய் அழகாயிருந்தாள். வயதான கணவன், வீட்டில் தனிமை. அந்த பெண் முரளியின் பால் கவரப்படுவதற்கு ரொம்ப நாட்களாகவில்லை. முரளியும் அந்த பெண்ணும் நெருக்கமாக இருந்தபோது மேலிடத்து ஆணையின்படி சந்திரன் தான் போட்டோக்களை எடுத்தான். அந்த போட்டோக்களை வைத்துக்கொண்டு அவளை பிளாக்மெயில் செய்ய சொல்லி முரளிக்கு உத்தரவு வந்தது. அந்த ஆணையை மீற முடியாமல் முரளி எப்படி தவித்தான் என்பதை சந்திரன் நேரில் பார்த்திருக்கிறான். வேறு வழியில்லாமல் முரளி அவளை மிரட்டி கடிதம் எழுதினான். அந்த பெண் அழுதாள். தன் குடும்ப கௌரவத்தை குலைக்க வேண்டாம் என்றும் கணவனுக்கு தெரிந்தால் தன் வாழ்க்கையே நாசமாகிவிடும் என்றும் கெஞ்சினாள்.
முரளிக்கு அந்த பெண்ணிடம் இரக்கம் இருந்தாலும் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்ல முடியாத நிலைமை. கடைசியில் அவள் தற்கொலை செய்து கொண்டாள். தன் சாவுக்கு யாரும் காரணம் இல்லை என்றும் முழு பொறுப்பும் தன்னுடையதுதான் என்றும் கடிதம் எழுதி வைத்தாள். எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் அந்த பெண் இறப்பதற்கு முன் முரளிக்கு தனியாக கடிதம் எழுதியிருந்தாள். அதில் என்ன எழுதியிருந்தாளோ அந்த கடவுளுக்குத்தான் தெரியும். முரளி பைத்தியம் பிடித்தவன் போலாகிவிட்டான். கூட்டத்திற்கு எதிராக செயல்பட போவதாக சொன்னான். அப்ரூவராய் மாறி போலீசாரிடம் எல்லாம் சொல்லிவிடப் போவதாக சொன்னான். 2 நாட்களுக்கு பிறகு முரளியை பம்பாய்க்கு வர சொல்லி உத்தரவு வந்தது. அவனை பம்பாய் ரயிலில் ஏற்றிவிட்டது சந்திரன்தான். ஆனால் அவன் பம்பாய் போய் சேரவில்லை. திரும்பி இங்கே வரவும் இல்லை. எங்கே போனானோ யாருக்கும் தெரியவில்லை. முரளி என்ன ஆனான் என்று சிங்கிடம் கேட்டான் சந்திரன். உயிருடன் எங்கே இருக்கப் போகிறான்? என்றைக்கோ அவன் கதையை முடிச்சிருப்பாங்க என்றான் சிங். உண்மையாகவா? சந்திரனால் நம்ப முடியவில்லை. உண்மைதான், எனக்கு நன்றாக தெரியும். அந்த வார்த்தைகளை சொல்லும் போதே சிங்கின் கண்களில் நீர் சுழன்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவன் லாவண்யாவை சந்திப்பதை விட்டுவிட்டான். லாவண்யா போன் செய்த போது தான் இருந்தும் இல்லை என்று சொல்ல வைத்தான். இன்று லாவண்யா போனில் பிடிவாதம் பிடித்ததால் அவனால் வராமல் இருக்க முடியவில்லை. இப்பொழுது கூட அவள் வரும் முன் தான் இங்கிருந்து போய்விடுவது நல்லது என்று அவனுக்கு தோன்றியது. செந்து எழுந்து 2 அடி வைத்த போது ஹலோ என்றவாறே லாவண்யா எதிரே வந்து கொண்டிருந்தாள். வேறு வழி இல்லாமல் செந்து அப்படியே நின்று விட்டான். நளினமாய் நடந்து வந்த லாவண்யா செந்துவின் எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டே, வந்து விட்டீர்களா? உங்களை பார்க்கும் வரை எனக்கு நம்பிக்கையே இல்லை. வரமாட்டீர்களோ என்று நினைத்தேன் என்றாள். வர வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் செந்து திடீரென்று நிறுத்திவிட்டான். அவன் கண்கள் லாவண்யாவின் கழுத்தில் நிலைத்துவிட்டன. இருளும் வெளிச்சமும் கலந்த அந்த சூழ்நிலையில் லாவண்யாவின் கழுத்தில் இருந்த நெக்லஸ் பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்தது. இது போன்ற நகையை எங்கேயோ பார்த்திருக்கிறான். எப்போ? எங்கே? என்ன அப்படி பார்க்குறீங்க? நெக்லஸ் புதுசா இருக்கே என்றா? என்னோடது இல்லை, என் தங்கை ராதையோடது என்று இளமுறுவலுடன் மொழிந்தாள் லாவண்யா. ரொம்ப நன்றாக இருக்கு. தான் கண் இமைக்காமல் பார்ப்பதற்கு காரணம் சொல்வது போல சொன்னான். இதை பற்றி வீட்டில் இன்று பெரிய ரகளை நடந்தது. ரகளையா? எதற்கு? எனக்கு இருக்கிற நகைகள் போதாதா என்பார் என் தந்தை. நமக்கு சொந்தமானதை விட உரிமை இல்லாத பொருள் மீதுதானே விருப்பம் அதிகமாக இருக்கும்.
சந்திரன் தலையசைத்தான். லாவண்யா கழுத்தில் இருந்த நெக்லஸை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். இதற்கு பின்னால் ஒரு சுவையான நிகழ்ச்சி இருக்கு. என்ன நிகழ்ச்சி? லாவண்யா சுருக்கமாக அன்று ரயில் நிலையத்தில் ஒரு இளைஞன் அந்த நகையை திருட முயன்று பிடிப்பட்ட விஷயத்தை சொன்னாள். சந்திரனுக்கு இதயத்தை யாரோ பலமாய் அழுத்துவது போல் மூச்சு திணறியது. நெக்லஸை பார்க்கும் சாக்கில் குனிந்த தலையை நிமிரவில்லை. என்னிடம் பேப்பரில் வெளியான போட்டோ கட்டிங் இருக்கு, அடுத்த தடவை காண்பிக்கிறேன் உற்சாகமாய் சொல்லிக் கொண்டிருந்த லாவண்யாவின் அருகில் பேரர் வந்தான். சற்று தொலைவில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து இருக்கும் மாது அவளை அழைப்பதாக கூறவும் லாவண்யா திரும்பி பார்த்தாள். அந்த மாது அவளை பார்த்து சிரித்து கையசைத்தாள். அடராமா, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டேனா? ரொம்ப நாளாக கிளப்பு பக்கம் போகவே இல்லை. அதற்கு விளக்கம் சொல்லி ஆகணும். ஒரு நிமிஷம் இருங்க ஜேம்ஸ், தோ வந்து விடுகிறேன் என்று எழுந்து போனாள் லாவண்யா. கண் இமைக்கவும் மறந்து போனான் போல சந்திரன் கையில் இருந்த நெக்லஸை பார்த்து கொண்டிருந்தான். நெற்றி முழுவதும் வியர்த்து கொட்டியது. சற்று முன் லாவண்யாவிடம் அவனுக்கு ஏற்பட்ட இரக்கம் மாயமாய் மறைந்து போயிற்று. அனந்த் கழுத்தில் விழாமல் தப்பிக்க வைத்த தூக்கு கயிறு தன் கழுத்தில் விழுந்து இறுகுவது போல இருந்தது விஜய்க்கு. சமீபத்தில் வேணுகோபாலன் வீட்டுக்கு போகாமல் இருக்க அவன் எவ்வளவு விரும்பினானோ அவ்வளவு அதிகமாய் போகும்படியானது. வியாபார விஷயமாக அவர் செய்து கொண்டிருந்த மாறுதல்களில் அவனுடைய உதவி அவருக்கு அடிக்கடி தேவைப்பட்டது. சாதாரணமாக அவன் போகும்போது ராதை, ரோஜா, வேணுகோபாலன் மூவரும் ஒன்றாகத்தான் தென்படுவார்கள். விஜயின் காலடி சப்தம் கேட்டதும் ரோஜா ஏதோ வேலை இருப்பது போல அங்கிருந்து எழுந்து போய்விடுவாள். 2 தடவை இதை கவனித்த வேணுகோபாலன் விஜயின் முன்னிலையிலேயே ரோஜாவை மென்மையாக கடிந்து கொண்டார். இதப்பார் ரோஜா, விஜய் முன் நீ இப்படி வெட்கப்படுவது எனக்கு பிடிக்கவில்லை. அவன் நமக்கு வேற்று மனிதன் இல்லை என்று உனக்கு பல முறை சொல்லி இருக்கிறேன். என்னிடம் எப்படி உரிமையுடன் பழகுகிறாயோ அதை விட அதிகமான உரிமையுடன் அவனிடம் நீ பழகலாம். அப்படி நீ நடந்து கொண்டால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாய் இருக்கும். ரோஜாவின் பார்வை ஒரு வினாடி விஜயின் பார்வையை மின்னல் போல சந்தித்து தாழ்ந்தது. ரோஜா என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்று ஆவலாய் பார்த்து கொண்டிருந்தான் விஜய். வேறு யாரையாவது உங்களுக்கு இணையாக சொல்லுங்கள், ஆனால் தயவு செய்து இந்த நபரை பற்றி அப்படி சொல்ல வேண்டாம். இந்த வார்த்தைகளை சொல்லப்போன ரோஜா நிறுத்திவிட்டாள்.
விஜயின் மேல் அவருக்கு பாசம் அதிகம். அவனை ஏதாவது சொன்னால் எதுக்கு ஏன் என்ற கேள்விகள் எழும். கேட்காதது போல இருந்துவிட்டால் இந்த விஷயம் இத்துடன் நின்றுவிடும். விஜய்க்கும் தனக்கும் நடுவில் இருந்த பயங்கரமான கடந்த கால நினைவுகள் தன் இதயத்திலேயே புதைந்து போகட்டும். இரண்டாவது நபருக்கு தெரிய வேண்டியதில்லை. அதுவும் தன் மூலமாய் இப்பொழுது தெரிய வேண்டாம். வேணுகோபாலன் அப்படி சொன்ன பிறகு அவரை வருத்தப்பட வைக்க விரும்பாமல் வலுக்கட்டாயமாக உட்கார்ந்து கொண்டாலும் முள் மீது அமருவது போல்தான் இருந்தது ரோஜாவுக்கு. சற்று நேரத்துக்கு பிறகு அவருக்கு சந்தேகம் வராதபடி ஏதோ வேலை இருப்பது போல அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். வேணுகோபாலன் வற்புறுத்தியதால் விஜயும் அவர்களுடன் சாப்பிட அமர்ந்து கொண்டான். ரோஜாவையும் தங்களுடன் சேர்ந்து சாப்பிட செய்ய வேண்டும் என்று வேணுகோபாலன் செய்த முயற்சிகள் பலன் அளிக்கவில்லை. பரவாயில்லை, உட்கார்ந்து கொள் ரோஜா, நமக்குள் வித்தியாசம் ஏன், என்னோடு சேர்ந்து நீயும் சாப்பிடு என்று அவர் சொன்னபோது ரோஜா மென்மையாக மறுத்துவிட்டாள். அவர் எவ்வளவு உரிமை கொடுத்தாலும் தான் எல்லையை தாண்டாமல் பார்த்து கொண்டாள். தன்னுடைய நடத்தையில் யாரும் தவறு காணாதபடி கவனமாக இருந்து வந்தாள். ரோஜா வந்ததிலிருந்து வேணுகோபாலனுக்கு மதிய உணவு பரிமாறும் வேலையை அவளே மேற்கொண்டிருந்தாள். அவர் சாப்பிடும்போது அருகில் இருந்து பார்த்து பார்த்து பரிமாறுவது ரோஜாவுக்கு ரொம்ப திருப்தியை மகிழ்ச்சியை அளித்தது. இன்று விஜய் அவர்களுடன் சேர்ந்து சாப்பிட உட்கார்ந்ததும் ரோஜா சற்று தொலைவாக நின்று கொண்டாள். விஜயும் வேணுகோபாலனும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்களில் ஆழ்ந்து போயிருந்தார்கள். கிட்டத்தட்ட சாப்பாடு முடியும் நேரம். ரோஜா தயிரை பரிமாறிக்கொண்டிருந்த போது விஜய் போதும் என்பது போல கையை குறுக்கே வைத்தான். போடுமா போடு, அவன் போக்கே அப்படித்தான், எல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்பான் என்றார் வேணுகோபாலன். அதற்கு முன் கறி சாம்பார் பரிமாறிய போதும் அவன் மறுப்பதும் வேணுகோபாலன் வற்புறுத்தலினால் ரோஜா மேலும் பரிமாறுவதும் நடந்தது. இந்த முறையும் அதே போல ரோஜா தயிரை பரிமாறப் போனாள். வேண்டாம் வேண்டாம். விஜய் ரோஜாவின் கையை அழுத்தமாய் பற்றி பரிமாற முடியாதபடி தடுத்து விட்டான். ரோஜாவின் உடல் விரைப்பாக மாறியது. அவன் கவனத்திலிருந்து தப்பவில்லை. அதிகமாய் சாப்பிடுவது என் வழக்கம் இல்லை. இன்று அதையும் மீறி அதிகமாய் சாப்பிட்டு விட்டேன். உண்ட களைப்பு என்பது எனக்கு ரொம்ப எரிச்சல் தரும் விஷயம். விஜய் ரோஜாவின் கையில் இருந்த தயிர் பாத்திரத்தை எடுத்து மேஜை மீது வைத்து விட்டான். ரோஜா அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். கையில் மணிக்கட்டு அருகில் விஜய் பிடித்த இடத்தில் மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. ஏன் இப்படி செய்தான்? தன்னை அறியாமல் செய்த காரியமா? இல்லை அவருக்கு எதிரில் சகஜமாக இருப்பதாக காட்டிக்கொள்ளும் முயற்சியா? ரோஜாவுக்கு புரியவில்லை.
வீட்டு பொருளாதார நிலைமையின் காரணமாய் இந்த வீட்டு வேலைக்கு வர நேர்ந்த போதும் இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் விஜய் கண்களுக்கு முன் ஒன்றுமே நடவாதது போல் நடந்து கொள்வது ரோஜாவுக்கு நரக வேதனையாக இருந்தது. அவன் மனதில் எந்த உணர்வும் இல்லை என்று அவனுடைய போக்கிலிருந்தே புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் தனக்கு இந்த இடத்தை விட்டு தொலை தூரம் போய்விட வேண்டும் என்று மனம் துடித்தாலும் யாரோ கட்டி போட்டது போல பலவந்தமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். முதன் முதலில் விஜய் மீது எப்படியாவது பகையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று தீவிரமாய் தோன்றியதுண்டு. ஆனால் போக போக அது சாத்தியமில்லை என்று தெரிந்து போயிற்று. தன்னால் அவனை என்ன செய்ய முடியும்? இங்கு வந்து சில நாட்களுக்குள்ளேயே விஜயிடம் வேணுகோபாலன் வைத்திருந்த அபிமானத்தை ரோஜா புரிந்து கொண்டாள். அவன் மீது தான் ஏதாவது புகார் செய்ய போனால் அது தன் வேலைக்கே உலை வைத்துவிடும் என்பதை உணர்ந்தாள். விஜயிடம் தனக்கிருந்த பகையை, துவேஷத்தை விஷம் போல் விழுங்குவதைத் தவிர வேறு வழி இல்லை என்பதையும் புரிந்து கொண்டாள். அடிக்கடி வேணுகோபாலன் வீட்டுக்கு வரவேண்டிய சூழ்நிலை விஜய்க்கு ஏற்பட்டது. அந்த வீட்டில் கால் பதித்ததும் விஜயின் கண்கள் அவன் அறியாமலேயே ரோஜாவை தேடும். ரோஜாவின் நடையை, கரிய நீண்ட பின்னலை, பக்கவாட்டில் தெரியும் செழுமையான கன்னங்களை பார்த்து கொண்டே இருப்பான். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல் ஏழ்மையிலிருந்து வந்த போதும் ரோஜாவின் அழகு சுடர் விட்டு பிரகாசித்தது. அழகை பாதுகாத்து கொள்ள பணக்கார வீட்டு பெண்கள் படும் பாடு, எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் அவனுக்கு தெரியாததில்லை. இந்த உலகில் அழகான பெண்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் பார்ப்பதற்கு ஒரு லட்சணம், இதயத்தை கவரும் குணாதிசயம், வாழ்க்கையை துணிவுடன் எதிர்கொள்ளும் தைரியம், இவை இருக்கும் பெண்கள் ரொம்ப குறைவு. விஜய் வரும்போது ஏதாவது காரணத்தால் ரோஜா தென்படாமல் போனால் வெறுமையாய் தோன்றும். தன் இதயத்தில் மெல்ல மெல்ல உயிர் பெற்று வரும் இந்த உணர்ச்சியை உணர்ந்த போது விஜய்க்கு சில சமயம் புரியாமலும் பயமாகவும் இருந்தது. தன்னிடம் ஏற்படும் இந்த மாறுதல் அவ்வளவு நல்லது இல்லை என்றும் இதனுடைய விளைவுகள் விபரீதமாக இருக்கும் என்றும் அவனுக்கு நன்றாக தெரியும். தன் மனம் எதை விரும்புகிறதென்று புரிந்து கொள்ள முடியாத முட்டாள் இல்லை அவன். இந்த உணர்ச்சியை ஆரம்ப நிலையிலேயே துண்டித்துவிட வேண்டும் என்று அவன் விரும்பிய போதும் அவனால் அதில் வெற்றி பெற முடியவில்லை. வாழ்க்கையில் முதல் தடவையாக தான் சிக்கலில் மாட்டிக்கொள்ளப் போவது தெரிந்தும் அவனால் அதிலிருந்து மீள முடியவில்லை. மனம் கட்டுப்பட மறுத்தது.
விஜய் திடீரென்று லாவண்யாவிடம் மிகுந்த அக்கறை காண்பிக்கத் தொடங்கினான். அவளை அழ வைப்பது, சீண்டுவது, அந்த வீட்டுக்கு அவன் வர காரணம் லாவண்யா தானோ என்று பார்ப்பவர்களுக்கு தோன்றும் விதமாக நடந்து கொள்ளத் தொடங்கினான். முதன் முதலில் விஜய் தன்னிடம் காட்டிக்கொண்டிருந்த இந்த அபிமானத்துக்கு லாவண்யா திக்கு முக்காடி விட்டாள். இத்தனை நாட்கள் கழித்து விஜய் தன்னை நெருங்கி வந்ததைக் கண்டு அகமகிழ்ந்து போனாள். ஆனால் வெகு விரைவிலேயே விஜய் மனதில் புதைந்திருந்த உண்மையான காரணத்தை அவள் கண்டு கொண்டு விட்டாள். விஜய் தன் அருகில் உட்கார்ந்து இருப்பது உண்மைதான் என்றாலும் அவன் கண்கள் ஒவ்வொரு வினாடியும் ரோஜாவை தேடிக்கொண்டிருக்கும். அவளை பார்த்ததும் அவன் இதய துடிப்பு அதிகரித்தது போல கண்கள் மின்னலாய் ஒளி வீசும். ஏற்கனவே தந்தை விஷயத்தில் ரோஜாவிடம் சுணக்கமாயிருந்த லாவண்யாவின் இதயம் இப்பொழுது விஜயும் ரோஜாவின் பால் கவரப்படுவதை உணர்ந்த போது பொறாமையால் தீப்பற்றி எரிந்தது. ஆனால் அந்த பொறாமையை மற்ற பெண்களைப் போல வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ரோஜாவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதற்கும் விஜய்க்கு சரியான பாடம் கற்பிப்பதற்கும் தகுந்த நேரத்துக்காக காத்திருந்தாள் லாவண்யா. இத்துடன் சங்கமம் முதல் பாகம் முடிவடைந்தது. நாளை முதல் சங்கமம் இரண்டாவது பாகம் ஆரம்பம். பாய், thank you.